என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். பெரம்பலூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட செயற்குழு கூட்டம் கட்சி தலைமை அலுவலகத்தில் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் ஐயம்பெருமாள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாநில துணை செயலாளர் பேராசிரியர் முனைவர் தமிழ்குமரன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரத்னவேல் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்தும் எழுச்சி தமிழர் பற்றியும் எடுத்துரைத்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் வருகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழாவில் பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் முற்போக்கு மாணவர்கள் சங்கம் சார்பில் இரத்த தான முகாம் நடத்துவது என்றும், ஒன்றிய அரசு SC ST மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகையை உடனே வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்வை விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan பார்வையிட்டார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களும் எழுச்சி தமிழரை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றுக் கொண்டனர். ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை உடனே இயற்ற வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்ட ஒருங்கிணைந்த விசிக சார்பில் புதுக்கோட்டை சின்னப்பா பூங்காவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் தலைமை நிலைய செயலாளரும் மேலிட பொறுப்பாளருமான பாலசிங்கம் பங்கேற்று கண்டன கோஷங்களை எழுப்பினார். ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன், வெள்ளைநெஞ்சன், தமிழ் செல்வன் ஆகியோர் ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர்கள் சந்திரபாண்டியன், திலீபன் ராஜா, பொருளாளர் பாவானன், கதிர்விளவன், மாரிமுத்து, ரமேஷ், சரஸ்வதி, சிவசங்கர், சுசீலா, கணேசன், செல்லையா, பார்வேந்தன், தஞ்சை புதுக்கோட்டை மண்டல செயலாளர் சிவகுமார், விடுதலைவேந்தன், கலைமுரசு, திருமணவன், செந்தமிழ் வளவன், கண்ணன், ஷாஜகான், சாமி, கலைவேந்தன், கண்ணையன், பழனிவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதிர்ச்சி வேதனையும் தமிழகத்திலே ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பொது சமூகத்தினுடைய மனசாட்சியை தட்டி எழுப்பியிருக்கிறது. முன் எப்போதும் இல்லாத வகையில் இந்த படுகொலை, கவின் அவருடைய படுகொலை நாடெங்கிலும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
அந்த படுகொலையை கண்டிக்கிற வகையிலும் அவருடைய படுகொலையை புலனாய்வு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தியும், அவருடைய குடும்பத்தினருக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும், மிக குறிப்பாக தமிழக அரசு எந்த தயக்கமும் இன்றி உடனடியாக ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை, சிறப்பு சட்டத்தை உடனடியாக இயற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது. புதுக்கோட்டையிலே இன்றைக்கு மிக எழுச்சியோடு இந்த போராட்டம் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டிலே தொடர்கிற ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியம் தமிழக அரசுக்கு இருக்கிறது. ஆகவே இதில் எந்த தயக்கமும் காட்டாமல் உடனடியாக அந்த சட்டத்தை இந்த சட்டமன்ற தொடரிலே அவர்கள் இயற்ற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்திலே தொடர்ந்து வன்கொடுமைகள் நிகழ்ந்த வண்ணமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக தமிழக அரசு, இங்கு இருக்கக்கூடிய ஆட்சி நிர்வாகம், காவல்துறை, மாவட்ட ஆட்சி நிர்வாகம் அனைத்தும் துரிதமாக செயல்பட வேண்டும். அப்படிப்பட்ட சாதியின் பெயரால் அல்லது மதத்தின் பெயரால் நடைபெறக்கூடிய வன்கொடுமைகளை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் புலனாய்வுகளை அவர்கள் அதற்கான ஒரு துறையை, நுண்ணறிவு துறையை உருவாக்க வேண்டும். புதுக்கோட்டை மாவட்டத்தை வன்கொடுமை நிறைந்த மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். இனியும் அப்படிப்பட்ட வன்கொடுமைகள் நிகழாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது, அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழக அரசுக்கு பொறுப்பாகும். அதை விடுதலை சிறுத்தைகள் வேண்டுகோளாக வைக்கிறோம். ஆகவே இந்த ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த பொதுக்கூட்டத்தின் போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில தான் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வன்கொடுமை அதிகமா இருக்கு.
மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த வன்கொடுமை எந்த ஆட்சியில் அதிகமாக இருக்கிறது, குறைவாக இருக்கிறது என்பது அல்ல, சட்டத்தை எப்படி செயல்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்துதான் குற்றங்கள் குறையும். தண்டனையை கடுமையாக்குவதன் மூலமும் சட்டங்களை இதற்காக இப்படிப்பட்ட தனி சட்டங்களை இயற்றுவதன் மூலமாகத்தான் குற்றங்களை தடுக்க முடியும், குறைக்க முடியும். ஆனால் இந்த ஆணவ கொலைகளாக இருந்தாலும் வன்கொடுமைகளாக இருந்தாலும் அதற்கு ஒரு கட்சி, ஒரு ஆட்சி, ஒரு நபர் என்று பொறுப்பேற்க முடியாது. ஆட்சியிலே இருப்பவர் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய சமூக கட்டமைப்பானது என்பது பிறப்பின் அடிப்படையிலே ஏற்றத்தாழ்வுகளை கொண்ட ஒரு சமூகமாக இருக்கிறது. அந்த ஏற்றத்தாழ்வுகளை களையக்கூடிய வகையிலே ஒரு கட்சியோ ஆட்சியோ அதை பற்றியான உரையாடல்களையும் அதை பற்றியான செயல் திட்டங்களை உருவாக்குகிற போதுதான் இது மக்களிடையே ஒரு மாற்றத்தை, மனமாற்றத்தை, உளவியல் ரீதியான மாற்றத்தை உருவாக்குகிற போதுதான் இப்படி இந்த வன்கொடுமைகள் தடுக்கப்படும். ஆகவே இது ஒரு ஆட்சிக்கு எதிராக வைக்கப்படுகிற குறையோ விமர்சனமோ அல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த சமூக கட்டமைப்பின் மீது, சமூக கட்டமைப்பில் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும் என்பதுதான் அனைத்து கட்சிகளும், ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் ஆண்ட கட்சியாக இருந்தாலும் அனைத்து ஜனநாயக சக்திகளாக இருந்தாலும் ஒன்றுபட்டு சமூக மாற்றத்திற்கான செயல்பாடுகளை தீவிரப்படுத்துகிற போதுதான் இது குறையும்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்தநாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் கோதண்டராமபுரம் ஊராட்சி கரைமேடு அரசு ஆதிதிராவிடர் நல நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மாவட்ட துணை அமைப்பாளர் காட்டுராஜா தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன், மாவட்ட அமைப்பாளர் தூயவன் சிவசங்கர், முன்னணி நிர்வாகி பிரசாத், முகாம் முன்னணி பொறுப்பாளர்கள் மகாதேவன், அபிஷேக், தீனா, திலீபன், மருது பாண்டியன், சிலம்பரசன், நிதிஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan இன் பிறந்தநாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் தூக்கிப்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் கமலாலயம் பள்ளியில் விசிகவின் வாழப்பாடி ஒன்றிய செயலாளர் வேல்முருகன் தலைமையில் பள்ளி மாணவர்களுக்கு பேனா, பென்சில் மற்றும் காலை நேர உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஒன்றிய பொறுப்பாளர்கள் முருகேசன், தர்மலிங்கம், சுரேஷ், நகர பொறுப்பாளர்கள் ராமமூர்த்தி, கோவிந்தராஜ், வேல்முருகன், அபிராமகுமார், முகாம் பொறுப்பாளர்கள் பொன்னுதுரை, சரவணன், சுப்பிரமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.